டெய்லி காத்தால கோலம் போடுறச்சு நான் அந்த ஸ்டார் போட்டுட்டு தான் ஆரம்பிப்பேனே.
ரொம்ப ஈஸி இல்ல?
ஈஸி, உண்மைதான். அதுல போடுறதுக்கு வந்துடும். அதாவது அருங்கோணம் சொல்றோம் இல்லையா, அறுபடை வீடு எல்லாத்துக்கும் ஆறு அப்படிங்கிறது முருகனுடைய நிலை தான் அது. எந்த வடிவத்துல கூப்பிடுறீங்களோ அந்த வடிவத்துல நமக்கு காட்சி கொடுப்பார். மனசார ஒரு ஒரு அவங்க கிட்ட சரணாகதி அடையணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான்.
முழுசா நம்மள ஒப்படைச்சிடணும்.
அவ்வளவுதான். நம்மளுடைய அத்தனை காரியத்துக்கும் அவர் தான் காரணம். எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில வந்துட்டு என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எதிர்காலத்தை பத்தின சிந்தனைகள் இருக்கப்போ தான் உங்களுக்கு ஜாதகம்ன்றதே கையில் எடுப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ வராமல் நம்ம அடுத்த கட்டமாக யோசிக்க மாட்டோம். வேல் வந்துட்டாவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானே வந்ததுக்கான அர்த்தம் உண்டு.
நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் காதல் ஈஸ்வரி அவங்க தான் இருக்காங்க. அவங்க மிகப்பெரிய முருக பக்தர். நிறைய விஷயம் அவங்க கிட்ட முருகரை பத்தியும் ஜாதகத்தை பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேம். நல்லா இருக்கேன் மேம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸோ ஸ்வீட், இன்னைக்கு ரொம்ப மங்களகரமா வந்திருக்கீங்க மேம்.
ரொம்ப நன்றி.
இப்ப முருகருக்கு பிடிச்ச விஷயம் ஒண்ணு கேட்கிறேன். இப்ப கோலத்துல வந்து ஒரு ஒரு கடவுளுக்கும் இந்த கோலம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, நீங்க முருக பக்தர் அப்படின்றதுனால எந்த மாதிரி கோலங்கள் முருகருக்கு ரொம்ப இஷ்டம்?
நான் வந்து ஸ்டார் தான் மேம் போடுவேன். நட்சத்திரம் மட்டும் போடுவேன்.
ஸ்டார் எனக்கும் அதான் தெரியும்.
நிச்சயமா ஸ்டார் போட்டுட்டு உங்களுக்கு ஓம் சரவண பவா அப்படின்னு மட்டும் அந்த ஒரு மந்திரம் மட்டும் சொன்னாலே போதும்.
ஓகே,
வேற எதுவும் நீங்கள் பெருசாக பண்ணணும்லாம் இல்லை மேம். டெய்லி காத்தால கோலம் போடுறச்சு நான் அந்த ஸ்டார் போட்டுட்டு தான் ஆரம்பிப்பேனே.
ரொம்ப ஈஸி இல்ல?
ஈஸி, உண்மைதான். அதில் போடுறதுக்கு வந்துடும். அதாவது அருங்கோணம் சொல்கிறோம் இல்லையா, அறுபடை வீடு எல்லாத்துக்கும் ஆறு அப்படிங்கிறது முருகனுடைய நிலை தான் அது. ஆறுமுக பெருமான் ஏன் சொல்கிறாங்க? நிறைய பேர்கள் இருக்கு அவருக்கு. என்னென்ன பேர் வேணுமோ வச்சு கூப்பிட்டு குரலுக்குலாம் வர்றாரு இல்லையா.
ஆமா, கந்தன்.
அவர் ஒருத்தர் தான். நீங்கள் குழந்தையா பார்க்கலாம், வயசு பையனா பார்க்கலாம், வயது முதிர்ந்தவராக பார்க்கலாம், எந்த வடிவத்தில் கூப்பிடுறீங்களோ அந்த வடிவத்தில் நமக்கு காட்சி கொடுப்பார்.
அதே மாதிரி முருகருக்கு உகந்த கிழமை அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்னென்ன விஷயங்கள் அவளுக்கு பிடிச்சதை வச்சு எப்பவுமே அவரோட ஒரு பிரியமான ஒரு பக்தையா நம்ம இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நீங்க வந்து முருக பக்தன்றதுனால இதெல்லாம் உங்ககிட்ட நான் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
நிச்சயமா மேம். நான் அதான் சொன்னேன், எதை வச்சு கும்பிட்டாலும் ஓகே தான். நான் என்னால் முடியலங்க, ஒரு 2 கல்கண்டு வச்சு கும்பிட்றேன், தாராளமாக ஏற்றுக்கும்.
ரொம்ப சிம்பிளா இருக்கு மேம்.
உண்மையிலேங்க. நீங்கள் எதுவுமே திணை மாவு தான் வைப்பாங்க பொதுவாக வந்துட்டு பால் திணை மாவு இதெல்லாம் கலந்து வைப்பாங்க. இருந்தாலும் நம்மளால் முடிஞ்சது 2 பழம் வச்சு கும்பிட்டாலும் சரி, 2 கல்கண்டு வச்சு கும்பிட்டாலும் சரி, நம்மக்கிட்ட என்ன இருக்கும்? நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிட்றீங்க இல்லையா, காலையில் சாதம் பொங்குறீங்க, 2 வெள்ளை சாதத்தை எடுத்து வச்சு கூட நீங்கள் கும்பிடுங்களேன், தாராளமாக ஏற்றுப்பார். எந்த ஒரு இதுவுமே கிடையாது மேம். கடவுளுக்கு வந்து இதை தான் நீங்கள் வழிபடணும், இப்படி தான் இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது. மனசார ஒரு ஒரு அவங்கக்கிட்ட சரணாகதி அடையணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான்.
முழுசா நம்மள ஒப்படைச்சிடணும்.
அவ்வளோதான். நம்மளுடைய அத்தனை காரியத்துக்கும் அவர் தான் காரணம். அவர்கிட்டே ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நிலைகள் ரொம்ப நல்லா இருக்கும்னே சொல்லணும். இதை தான் இப்படி தான் பண்ணணும், இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்ன்றது சில விஷயங்களுக்கு உண்டு.
சில விஷயங்கள் உண்டு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த நாளில் கோயிலுக்கு போகக்கூடாது, இப்படி தான் இருக்கணும். வீட்டில் வந்து ஒரு பெரியவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா நம்ம அந்த டைம் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் கோயிலுக்கு போக மாட்டோம், செய்ய மாட்டோம். அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறது பண்ணிக்கணும். இது வந்து உங்களுக்கு நெய்வேத்தியம் பண்ணுறதுன்றது நீங்கள் எதை வச்சு நைவேத்தியம் பண்ணாலும் கடவுளை ஏற்றுப்பார். ஒன்றும் இல்லைங்க, 2 சாக்லேட்டு தாராளமாக வைங்க. நட்ஸு நம்ம சாப்பிடுவோம்ல, 2 நட்ஸு 2 பேரிச்சம்பழம் தாராளமாக வச்சுட்டு காலையில் நைவேத்தியம் பண்ணிக்கலாம், அவ்வளோதான்.
ஆமா. இந்தாங்க நீங்களும் வச்சுக்கோங்க அப்படின்னு.
ஒரு தண்ணி வச்சுட்டு சிவார்ப்பணம் கிருஷ்ணார்ப்பணம் அதே மாதிரி இது மாதிரி சொல்லிட்டோம்னாலே முடிஞ்சிச்சு. அது எல்லாமே அவங்களுக்கே அர்ப்பணம் அப்படின்ற மாதிரி நீங்கள் தண்ணியை வச்சு கூட கொடுத்தா கூட அவர் ஏற்றுப்பார். நான் வந்து வெத்தலை பாக்கு வைப்பேன், 2 பழம் வைப்பேன். ஒரு நாளைக்கு இல்லைன்னா 2 கல்கண்டு எடுத்து வச்சிருவேன். ஒரு பால் காய்ச்சினேன் அப்படின்னா பால் எடுத்து வச்சிருப்பேன். இவ்வளோதான் மேம். நான் ரொம்ப பெருசாக கண்டிப்பாக ஏதாவது ஒரு நல்ல ஒரு விசேஷ நாள் அப்படின்னா சக்கரை பொங்கல், பாயாசம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து படைக்கிறது பழக்கம் உண்டு.
நம்ம வீட்ல என்ன பண்றோமோ அதை வச்சிடலாம். ஓகே. அண்ட் கடவுளுக்கு வந்து எப்பவுமே எதுவுமே வைக்க முடியலனாலும் நீங்க சொன்ன மாதிரி அந்த வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வந்து ரொம்ப சிறப்பு, அது கண்டிப்பா வைக்கணும்னு சொன்னாங்களே, அது ஏன் அப்படி மேம்?
நிச்சயமா. ஆமாம், அதுதான் மேம். அதாவது ஒரு எப்பயுமே வந்துட்டு ஒரு பொருள் வந்து திருப்பி முளைச்சி வரக்கூடிய தன்மை இருக்குல்ல, எல்லா விதைக்கும் வந்துட்டு முளைக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ஓகே. ம்.
நீங்கள் வாழைப்பழத்துக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. வாழைப்பழம் வந்துட்டு அது உள்ள, அதாவது கைப்படாத பொருள், இதில் எதுலையுமே நீங்கள் எதையும் ஆட் பண்ணவும் முடியாது.
ஆமா.
பழம்ன்றது ஃபுல்லாகவே மூடி இருக்கக்கூடிய ஒரு தோல் மூடி இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்க பழத்தை நம்ம உரிச்சு தான் வைக்கணும்.
ஓகே.
உரிச்சு வைப்பாங்க. அதாவது எதாவது சொல்லுவாங்க இல்லையா, கொஞ்சம் லைட்டாக திறந்து வைக்கணும் அந்த பழத்தைன்னு.
ம்.
அது எதுவுமே ஒரு ஆர்டிஃபிஷியலாக எதுவுமே சேர்க்காத ஒரு விஷயம். அது ஒன்று.
ஓகே.
அதே மாதிரி வெத்தலைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு தன்மை உண்டு. பொதுவாக வந்து வெத்தலை தீபம் ஏற்றுறதுலாம் இப்போ ரொம்ப ஃபெமிலியராக பார்க்குறோம்.
ஆமா.
வெத்தலை தீபம் ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கான விஷயங்கள் எல்லாம் பர்ஃபெக்ட் அப்படின்ற மாதிரி எது கேட்டாலும் கொடுப்பாரு அப்படின்னு. நம்மளுடைய அதான் மேம், நம்மளுடைய பிரார்த்தனை, நமக்கான இஷ்டப்பட்ட நம்ம எப்படி வேணால் கும்பிடலாம். நான் வந்து ஒரு 6 தெய்வம் ஏற்றுவேன் மேம். இந்த செவ்வாய்க்கிழமையில எப்பவுமே ரெகுலராக நான் 6 தெய்வம் ஏற்றி விளக்கு ஈவினிங் ஆனால் விளக்கு ஏற்றுறது பழக்கம். ஒரு நாள் முடியுது அப்படின்னா மார்னிங்கில் ஏற்றிடுவேன், இல்லைன்னா ஈவினிங் ஏற்றிடுவேன். அன்னைக்கு நாள் வந்துட்டு முருகப்பெருமானுக்கு கந்த சஷ்டி கவசம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கந்தர் அலங்காரம், இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ஒன்று ப்ளே பண்ணுவேன், இல்லைன்னா நான் உட்காந்து படிக்க முடிஞ்சால் நேரம் கிடைச்சா படிப்பேன், அவ்வளோதான். நான் தான் சொல்கிறேன், நீங்கள் மனசார கூப்பிட்டாலே போதும், அவருக்கு எல்லாத்துக்கும் குரல் கொடுப்பார் அப்படின்ற மாதிரி.
சூப்பர். கேட்க கேட்க எல்லாமே பாசிட்டிவ் அண்ட் சிம்பிள். ரொம்ப வந்து எளிமையான கடவுளா இருக்காரு, அதனாலதான் எல்லாரும் கும்பிடுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா நிச்சயமா மேம். எந்த ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லை. நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு வந்து நம்ம ஏதாவது நம்ம குழந்தை சேட்டை பண்ணாத பண்ணுவோமா, நம்ம அன்பு சொன்னா அவ்வளோதான்.
ஒண்ணும் பண்ண மாட்டோம், ரசிப்போம் பார்த்து.
அந்த குழந்தை பேசுறத பார்த்து ரசிப்போம்ல, அது மாதிரி தான் நம்ம வீட்டில் ஒருத்தர் அப்போ நம்ம கெட்டு போகணும்னு நினைப்பாரா, நீ எனக்கு இதை பண்ணலன்னு கேட்பா, உன்கிட்ட இருக்கிறத வச்சு எனக்கு பண்ணு போதுன்ற ஒரு நிறைவடைவாரா இல்லையா?
ஆமா.
நீ வந்து எனக்கு கொண்ட இல்லாட்டி கூட எனக்கு பெருசாக பண்ணு அப்படின்றத எதிர்பார்க்க மாட்டாங்க. கடவுளானவங்களுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ ஒன்றும் நம்ம ஒரு கோயிலுக்கு போயிட்டு ஒரு கற்பூரம் ஏற்றி வச்சா கூட நமக்கு அதுக்கான விஷயங்கள் பலன் உண்டு.
அண்ட் இன்னொரு விஷயம் வந்து நம்ம என்னதான் வந்து கடவுளை கும்பிட்டாலும் அந்த கஷ்டம்னு ஒன்று வரும்போது நம்ம மனசு வந்து கடவுளை நாடி போறதுன்றது கம்மி தான். அப்ப அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ரிவர்ஸ் ஆயிடும் மைண்டு. ஓகே, எப்படி நம்ம இதுல இருந்து வெளில வந்துட போறோம்னு சொல்லிட்டு அந்த சமயத்துல கடவுளை மறந்துடுவாங்க. அவங்களுக்கு நீங்க கொடுக்குற ஏதாவது ஒரு விஷயம் மெசேஜ்னா என்ன சொல்வீங்க?
நிச்சயமா மேம். அதாவது இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட கர்ம வினை பயன் தான் நம்மளோட மனித பிறவியே. ஸோ எல்லாருமே ஏதோ ஒரு கர்ம வினை பயனை சுமந்துட்டு வந்திருக்கோம்.
கண்டிப்பா.
அதுக்காக தான் இந்த பிறவி. ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம்னா நம்மளுடைய வினை பயன் தீரணும்.
ஸோ அந்த வினை பயனை தீர்க்கிறதுக்கு தான் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அப்போ என்ன ஆகணும், பொதுவாக நீங்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப கஷ்டம் வரும்போது தான் கடவுளை கும்பிடுவாங்க, மற்ற நேரத்தில் நினைக்க மாட்டாங்க. எப்பயுமே கடவுள் வந்து என்ன சொல்வாருன்னா, நீ என்ன நினைக்கணும் இல்லையா, அதுக்காக உனக்கு கஷ்டம் கொடுக்கும், அப்பதான் என்னை பற்றி யோசிப்பேன்.
மனுஷனுக்கு பிரச்சனை இல்லைன்னா கடவுளுக்கு அர்ச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லைன்னா நம்ம கடவுளை யோசிக்க மாட்டோம், பிரச்சனை இல்லைன்னா ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்க மாட்டோம். பொதுவாக அதுதான் உண்மை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு வகையில வந்துட்டு என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். எதிர்காலத்தை பற்றின சிந்தனைகள் இருக்கப்போ தான் உங்களுக்கு ஜாதகம்ன்றதே கையில் எடுப்பாங்க.
ஓகே.
அதே மாதிரி ஏதாவது ஒரு இஷ்யூ வராமல் நம்ம அடுத்த கட்டமாக யோசிக்க மாட்டோம். இப்போ வீட்லேயே இருக்கோம், நம்ம வீட்டில் இருக்கோம், ஒரு பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, அதுக்கு நம்ம போகணும்னு நினைப்போமா?
மாட்டோம்.
அதே நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க, அதுக்காக நம்ம கெஸ்ட் ஹவுஸாக போய் போய் பார்த்துக்கிறது முடியாது இல்லையா, தேவையில்லைல்ல.
ஆமா.
இதே வந்துட்டு வீட்டில் ஒரு திடீர்னு நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம், ஒரு கை கட் ஆயிடுச்சு, அடிபட்டுருச்சுன்னா என்ன பண்ணுவோம்?
உடனே போவோம்.
உடனே ஹாஸ்பிட்டல் போவோம். அப்போ எந்த நேரத்துக்கு எது தேவைன்றது ஒரு, ஆனால் பக்கத்தில் இருக்கிறது அப்போ தான் நமக்கு ஒரு ரொம்ப பக்கத்தில் இருக்கிறதுனால நமக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சு, பக்கம் ஈஸியாக போயிட்டோம், இல்லைன்னா கஷ்டப்பட்டிருப்போமே, அன்னைக்கு அவ்வளோ பிளட் போயிருக்க வேண்டிய வேலை இருக்காது அப்படின்ற மாதிரி.
ஞாபகம் வரும். கண்டிப்பா.
இந்த இறைத்தன்மை அப்படின்ற ஒரு விஷயமே பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு பிரச்சனைகள் வரும்போது நம்ம கடவுளை நாடுவோம். கடவுளை ரொம்ப அதிகமாக உங்களுக்கு சிந்தனைக்குள்ள அவங்க ஆட்படணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு பிரச்சனை வந்தால் தான் நீங்கள் கடவுளே போய் தொடக்கூடிய நிலை வரும். சப்போஸ் கடவுளை போய் தொடும்போது நம்மளோட நிலை என்ன ஆகும்னா, இருக்கிற நிலையிலிருந்து உன்னை நான் ரெக்கவர் பண்ணுறேன், உன்னை புதுசாக மாற்றுறேன், நீ கஷ்டப்பட்டுட்டு இருக்க இல்லையா, உன்னை ரொம்ப இயல்பு நிலை, இன்னைக்கு ஒரு 10,000 ரூபா சம்பளம் வாங்குற, உனக்கு அது பத்தாது, நாளைக்கு ஒரு கல்யாணம் ஆக போகிற, உனக்கு ஒரு குழந்தை இருக்குது, அப்போ உனக்கு எப்படி அது பத்தும்? அப்போ உன்னுடைய நிலைகள் நான் மாறணும் அப்படின்னும் போது உன்னுடைய லெவல் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். ஸோ இருக்கிற இடத்துல பிரச்சனை கொடுத்தா தான் நீ கிளம்புவ, இல்லைன்னா கம்ஃபர்ட்டாக உட்காந்துருவேன், அப்போ அடிக்கிறேன் நான் உன்னை அப்படின்ற மாதிரி கடவுளை என்ன பண்ணுவாருன்னா சோதனை கொடுப்பாரு, ஆனால் கைவிட மாட்டார்.
கண்டிப்பா.
அவர் சோதனை கொடுக்குறாரு அப்படின்னா அதுக்கப்புறம் தூக்கி விடுற அந்த உயரம் இருக்கு இல்லையா, அளவற்ற உயரமா இருக்கும், அதை அளவிடவே முடியாது. அந்த அளவுக்கு நான் வாழ்க்கையில் இவ்வளோ பெரிய வளர்ச்சி அடைஞ்சிருக்கேன்னா யோசிக்கவே முடியலங்கன்னு சொல்லுவோம்ல. அதெல்லாம் அனுபவிக்கிறதுக்கெல்லாம் என்ன வேணும்னா உண்மையிலேயே இந்த சோதனை வேணும். எப்பயுமே பாருங்களேன், ஒரு குடும்பமா இருந்தா கூட சரி, பிரிஞ்சிருக்கும் போது இருக்கக்கூடிய பாசம்ன்றது பயங்கரமா இருக்கும்.
ஆமா.
அவர் அப்பா பையன், அப்பாவை வந்து பையன் எல்லாம் ஒன்றா படிச்சு ஒன்றா இருக்காங்க.
அப்பதான் வேல்யூ தெரியும் நமக்கு.
திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த பையன் வேலைக்காக வெளியூர் போகிறான், எப்படா நம்ம பையன் வருவான், அந்த அப்பா ஃபீல் பண்ணுவார்ல.
ஆமா. கண்டிப்பா.
அப்போ அவங்களோட பாசம் எப்படி இருக்குன்னா, இருக்கிற குழந்தைய விட அந்த குழந்தை மேல 2 மடங்கு பாசம் இருக்கும்.
2 மடங்காயிடும்.
அது மாதிரி தான். ஸோ இவர் இங்கே பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் இருந்து விலகி நிற்கிற மாதிரி இருந்தாலும் பிரச்சனை வரும்போது தான் நம்ம வந்து அடுத்த கட்டமாக நகர்றோம் போது இன்னும் கொஞ்சம் கடவுள் மீதான பக்தி அதிகமாகும்.
கண்டிப்பா.
எனக்கு வந்து நான் போனேங்க, இந்த கோயிலுக்கு போனேன், எனக்கு பயங்கர திருப்பம் வந்துச்சு. நிறைய பேர் சொல்றதை கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா.
நிச்சயமா அந்த அந்த சேஞ்ச் வர்றதுக்கு என்னன்னா, நீ இந்த கஷ்டத்தை உனக்கு கொடுக்கலன்னு நீ என்னை வந்து பார்த்துருக்க மாட்டேன். அவர் கூப்பிடாம நம்ம போக முடியாது இல்லையா? அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி.
நிஜமா அது உண்மை.
ஸோ அவனுடைய அருள் வேணும். அவரை போய் கும்பிட்றதுக்கும் அவருடைய அருள் வேணும், அவருக்கான விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்றதுக்கும் அவருடைய அருள் இருக்கணும். அவருக்கு கூப்பிடாம நம்ம போய் அவர் பக்கத்துல கூட போக முடியாது. நீங்க நல்லா பிளான் பண்ணி பாருங்க, நான் இன்னைக்கு இத்தனை மணிக்கு வர்றேன், இந்த கோயிலுக்கு போறேன்லாம் பிளான் பண்ணுவோம், எனக்கு நடக்கவே நடக்காது. திடீர்னு பார்த்தீங்கன்னா எப்படி போனேன்னே தெரியலங்க, திடீர்னு யோசிச்சேன்,
அந்த வழியா போயிருப்போம், போவோம் நம்ம.
அந்த மாதிரி யதார்த்தமா நடக்கக்கூடிய, நம்ம பிளான் பண்ணி உட்காந்துருக்கனாலாம் கூப்பிட மாட்டாரு. நீ சும்மா அப்படி வா, என்னை வந்து பார்த்துட்டு போன அவராக கூப்பிட்டா தான் நம்ம போகவே முடியும். உண்மை அதுதான்.
இப்போ வேல் வந்து நிறைய பேர் தனியா வச்சு வீட்டுல வழிபாடு பண்றாங்க, அது சரியா? அப்படி பண்றதா இருந்தா என்ன மாதிரி வேல் வழிபாடு வீட்டுல பண்ணணும் மேம்?
மேம் அதான் சொன்னேன், நீங்க எப்படி வேணா கும்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படி வேணா, அதுக்கும் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது.
நிச்சயமா. அதாவது வேல் வந்துட்டாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானே வந்ததுக்கான அர்த்தம் உண்டு. பொதுவாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம போய் ஒன்றும் இல்லை, நீங்கள் அவரை பற்றி ஃபீல் பண்ணுங்க. நீங்கள் உங்க இது ஒரு இதுவாக கூட எடுத்துக்கோங்களேன், ஒரு சவாலாக கூட எடுத்துக்கோங்க, நேயர்களுக்குமே சரி. நீங்கள் முருகனை பற்றி ஃபீல் பண்ணி பாருங்க. ஒரு 3 நாளுக்குள்ளேயாவது உங்களுக்கு உங்க ஃப்ரெண்ட்ஸோ உங்களோட ஃபேமிலியிலையோ யாராவது ஒருத்தவங்க அந்த வேலை பற்றி உங்ககிட்ட பேசுவாங்க.
பேசுவாங்க.
அந்த வேலை கூட உங்களுக்கு வந்து கிஃப்டாக கூட கொடுப்பாங்க. இது நடக்கும். சரி, முருகப்பெருமானே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க.
சரி, இதை நான் கண்டிப்பா வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
நெக்ஸ்ட் டைம் எனக்கு நிச்சயமாக எனக்கு சொல்லுவீங்க, நிச்சயமாக சொல்லுவீங்க.
கண்டிப்பா 3 நாள் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி சொல்லுவேன்.
என்னன்னா நீங்கள் ஒரு இது நினைக்கிறேன், எனக்கு முருகப்பெருமான் வந்து என் கூட கனெக்ட் ஆகிருக்காருன்ற மாதிரியோ, நீங்கள் அவரை நான் நம்புகிறேன், எனக்கு நீ அதிசயம் பண்ணி கூட நீங்கள் கேட்டு பாருங்களேன், டெஃபினட்டாக கிடைக்கும். ஏன்னா இந்த அனுபவம் எனக்கு உண்டு.
உங்களுக்கு என்ன மாதிரி நடந்துச்சு மேம்?
இல்லை மேம், எனக்கு வந்துட்டு என்னன்னா, நான் முருகனே நம்பாமல் பயந்துட்டு இருந்த ஓடின ஆள் தானே நான், வேணவே வேணாம் அப்படின்னு.
ஆமா சொன்னீங்க,
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு யதார்த்தமாக நீ இருக்கேன்னா எனக்கு ஏதாவது அதிசயம் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நான் யதார்த்தமாக எல்லா இடத்துலையும் கேட்கறது உண்டு. அதுவும் பர்டிகுலராக சிவன்கிட்டையும் முருகன்கிட்டையும் எனக்கு பயங்கர ஒரு கனெக்டட் உண்டு. நான் எனக்கு இதை பண்ணுப்பா, நான் ஓகே பண்ணி எனக்கு என் கூட பேசுகிறேன்னு அர்த்தம் அப்படின்னு எடுத்துக்கிறேனப்போ என் ஃப்ரெண்டு யதார்த்தமாக வந்துட்டு என் கையில் வேல் கொடுத்தாங்க அன்னைக்கு. ஆச்சரியத்திலும் ஆச்சரியம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு உத்ராட்சமும் அப்படி ஒரு கிடச்சிது. எனக்கு ஆச்சரியம். நான் என்ன கேட்டேன்னா, எனக்கு இது போடணும்னு நினைக்கிறேன்ப்பா, எனக்கு கொடுப்பியா நீ அப்படின்னு கேட்டேன். உடனே கையில் எனக்கு அன்னைக்கு ஈவினிங் எனக்கு உத்ராட்சம் கிடச்சிது.
அது கடவுளே கொடுத்த மாதிரி இல்ல?
நிச்சயமா மேம், இது பார்க்கலாம், நம்ம பேசுறது நம்ம மனசுக்குள்ள நம்ம ஒருத்தவங்ககிட்ட கேட்குறோம். இது எப்படி கனெக்டடே இல்லாத ஒரு ஆள் வந்து நம்மகிட்ட எப்படி கொடுக்க முடியும்?
கண்டிப்பா.
அவங்க கிட்ட அதை பற்றி நம்ம கன்வே பண்ணல, எதுவுமே செய்யல. அந்த மாதிரி வந்தக்கூடியது தான் எனக்கு ஒரு கிடைச்ச ஒரு வேல். அன்னைக்கு தான் பயங்கரமாக உணர்ந்தேன், அப்பா முருகப்பெருமானை நீ நினைச்சா எதை வேணாலும் சாதிப்ப அப்படிங்கிற மாதிரி. நமக்கு அவர் நினைச்சிட்டா நம்ம இடத்துக்கு வந்துருவார் மேம். நீங்கள் குடிசையில வச்சாலும் சரி, கோபுரத்துல வச்சாலும் சரி, இருக்கிற இடத்துல நம்ம கூட வந்து ஒரு நமக்கு கூட சக ஒரு ஆளா வந்து பயணிப்பார். அது உணர்ந்த தருணம் உண்டு. இப்பெல்லாம் என்னன்னா, அந்த வேல் வழிபாடு அப்படிங்கிறது நம்ம இஷ்டம் போல பண்றோம். பால், பன்னீர், விபூதி அபிஷேகம் என்ன வேணுமோ நம்ம பண்ணிக்கலாம்.
ஆமா,
இப்போ பர்டிகுலர் அதை வைக்கும்போது வெறும் வைக்காம ஒரு அரிசியில வந்துட்டு பச்சரிசியில வச்சோம்னா ரொம்ப சிறப்பு.
அதே மாதிரி
செவ்வாய்க்கிழமையில வந்துட்டு நம்ம அந்த மாதிரி அபிஷேகங்கள்லாம் பண்றது நம்ம முருகப்பெருமானுக்கே நம்ம கையால அபிஷேகம் பண்ற மாதிரியான ஒரு சந்தோஷத்தை நமக்கு கொடுக்கும்.
அது மன திருப்தி நமக்கு கொடுக்கும்ல.
நிச்சயமா
அதே மாதிரி வந்து இப்போ ஸ்தலங்கள் எடுத்துக்கிட்டோம்னா வடபழனி ரொம்ப ஃபேமஸா இருக்கு. வேற என்னென்ன சென்னையில வந்து முருகப்பெருமானுடைய கோயில் எல்லாம் இருக்கு, என்னென்ன சிறப்பு மேம் அது?
நிச்சயமா மேம். அதாவது இப்ப எல்லாம் ஏகப்பட்ட கோயில்கள் இருக்கு மேம். அவ்வளோ பேர் வந்துட்டு இப்போ வழிபட்டுட்டு வராங்க.
எல்லாரும் முருகரை தேடி போறாங்க.
நிச்சயமா இங்கே சென்னை எடுத்துட்டோம் அப்படின்னா வடபழனி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி முருகன் கோயில் நிறைய பேர் நான் பார்க்குறேன், விலகு இடம் இல்லைன்ற அளவுக்கு.
சிறுவா
அதாவது போன வருஷம் போனேங்க, தொடர்ந்து 9 வாரம் போனேங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் சொந்த வீட்டில் உட்காந்துருக்கேன்.
ஓகே,
எப்படி வாங்க வச்சாருன்னே தெரிலங்க. உண்மையிலேயே நிறைய பேர் எனக்கு வந்து சொன்னது உண்டு, சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தா என்னோட வாழ்க்கையில திருப்பம் சொந்த வீடு வேணும் அப்படின்ற கனவு எனக்கு நிறைவேறுச்சு. அதே மாதிரி தொழிலில் எனக்கு பெரிய நஷ்டத்துல இருந்தேன், தொழில் மாற்றத்தை கொடுத்தாரு. நிறைய என்னோட கிளைண்ட்ஸே எனக்கு சொல்லியிருக்காங்க. சிறுவாபுரி முருகன் கோயில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி திருத்தணி முருகன், நம்ம இங்கே பக்கத்தில், சென்னை பக்கத்தில் அப்படின்னு எடுத்துட்டு திருத்தணி முருகன், அதே மாதிரி வல்லக்கோட்டை, கந்தக்கோட்டை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய முருகன் கோயிலும் நம்மளை சுற்றி இருக்கு மேம்.
ஆமா.
ஏகப்பட்ட முருகன் கோயில்கள் இருக்குது. அதில் பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு முருகன் கோயிலும் ஒவ்வொரு விசேஷங்கள். திருமண வாழ்க்கையில் பிரச்சனையா போயிட்டு நீங்கள் திருத்தணி போயிட்டு வந்து பாருங்கள், டெஃபினட்டாக சேஞ்ச் வரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் அதிகமாகும், பிரச்சனைகள் எல்லாம் தீர்வு கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும். எங்கேயாவது வராத பொருளாதார பிரச்சனை, எங்கேயாவது போய் பணம் லாக் ஆயிருக்கு, திருத்தணி போயிட்டு வந்தீங்கன்னா சேஞ்ச் வரும், வர வேண்டிய பணம் வரும். இதெல்லாம் எனக்கு என்னோட கிளைண்ட்ஸே சொன்னது, மேம் நீங்கள் சொன்னீங்க நாங்கள் போயிட்டு வந்தோம், டெஃபினட்டாக எனக்கு நல்ல ஒரு மாற்றம் என்னோட லைஃப்பில் வந்தது. கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தவங்க போயிட்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நல்லபடியாக சேர்ந்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர்ஸ் நாங்கள் பிரிஞ்சே இருந்தோம், பேசிக்க கூட இல்லை. நீங்கள் சொன்னீங்கன்றப்போ ஆக்சுவலாக என்னென்னா, என்னோட கிளைண்ட் வந்து வந்தவர் வந்து எனக்கு ஜென்ஸ் வந்தார். நான் சொன்னேன், உங்கள் ஒய்ஃபையும் நினச்சிக்கோங்க, உங்களோட ட்ரெஸ் இருந்தால் கூட நீங்கள் எடுத்துகிட்டு போங்க சார், அவங்க கூட வர மாதிரி நீங்கள் நினச்சிட்டு நீங்கள் போயிட்டு நல்லபடியாக என்னோடய வாழ்க்கை நான் தம்பதியெல்லாம் இங்கே வரணும்னு மட்டும் நீங்கள் வேண்டிட்டு போயிட்டு வாங்க. வரும்போது இந்த மாதிரி அன்னதானங்கள் சில விஷயங்கள் அவருக்கு சொன்னேன், இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வாங்க, டெஃபினட்டாக சேஞ்ச் வரும். வித்தின் ஒரு 3 வீக்ஸில் எனக்கு அவர் திருப்பி ரீகனெக்ட் பண்ணுறாரு. மேம் என் ஒய்ஃப் வந்துட்டு இல்லை நம்ம புரிஞ்சுக்காமல் இருந்துட்டோம், நம்ம பேசலாம் அப்படின்ற மாதிரி என் ஒய்ஃப் எனக்கு கால் பண்ணாங்க. நாங்கள் பேச ஆரம்பித்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா 2 பேரும் இல்லை நம்ம மேலே என்ன மிஸ்டேக்ஸ் இருக்குன்றதை புரிஞ்சுட்டு இன்றைக்கி நாங்கள் நல்லபடியாக வாழ்கிறோன்ற மாதிரி எனக்கு அவங்க திருப்பி கனெக்ட் பண்ணாங்க. இப்போ ரெகுலர் கிளைண்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க 10 பேர் ரெஃபர் பண்ணுறாங்க அவங்களோட சர்க்கிளில்.
Super ma'am. நீங்க சொன்ன மாதிரி இப்ப நிறைய விவாகரத்தெல்லாம் இப்போ ட்ரெண்டிங்னு சொல்ல முடியாது. இப்போ இருக்கிறதுல வந்து நிறைய பேர் விவாகரத்து ஈஸியா பண்ணிடுறாங்க. பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஜாதக ரீதியா இது வந்து இப்படியே தொடருமா? இல்ல ஏதாவது மாற்றம் வருமா? என்ன சொல்வீங்க மேம்?
ஒரு கோயில் மட்டும் சொல்லிடுறேன்.
ம். ஓகே.
அதுக்கப்புறம் திருப்போரூர் முருகன் கோயில் எடுத்துட்டாலும் ரொம்ப ஃபேமஸ் மேம்.
ஓகே.
திருப்போரூர் உங்களுக்கு வீடு பிரச்சனை, எனக்கு வந்து ஒரு நிலம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னாலும் அந்த கோயிலுமே ரொம்ப ஃபேமஸ்.
திருப்போரூர் போணும்.
திருப்போரூர் போயிட்டு வந்தாலும் ரொம்ப மாற்றங்கள் அப்படின்றத நம்ம கண் கூட பார்க்கலாம்.
நிலத்துல ஏதாவது பிரச்சனைன்னா நாம அங்க போய் கும்பிடணும்.
நிச்சயமா நீங்கள் எல்லா முருகன் கோயிலுக்குமே எல்லா வகையிலுமே ஒரு ஒவ்வொரு நிலை இருக்கு மேம். எந்த முருகனை போய் நீங்கள் எப்படி வழிபட்டாலும் எல்லாத்தையும் கொடுப்பாரு. பர்டிகுலராக என்னோட கிளைண்ட்ஸ் எனக்காக சொன்ன விஷயங்கள் இதில் எனக்கும் ஒரு அனுபவம் இருந்தது. என்னுடைய ரிலேட்டிவ் சம்மந்தப்பட்டதில் திருப்போரூர் முருகனை போய் வழிபட்டுட்டு வந்தேன், எனக்கு வீடு வாங்கினேன் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. அந்த பத்திரத்தை போய் நான் அங்கே வச்சு கும்பிட்டுட்டு வந்தேன் மேம் அப்படின்ற மாதிரி எனக்கு அவங்க ஒரு அனுபவமும் சொன்னாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருத்தணி முருகன் சொன்னேன் இல்லையா, குன்றத்தூர்ல இருக்கக்கூடிய முருகன் கோயிலுமே சரி ரொம்ப ஃபேமஸ் மேம்.
ம்.
ஒவ்வொரு முருகன் கோயிலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நிலைகளில் நம்ம போகக்கூடிய ஒரு வேண்டுதல் வைக்கிறோம் அப்படின்னா அத்தனை நிலைகளுமே நமக்கு அங்கே சூப்பர்னு சொல்லலாம். இப்போ எப்படி அறுபடை வீடுகள் எடுத்துக்கிறோம் இல்லையா, திருப்பரங்குன்றம், திருத்தணி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பழனி, திருச்செந்தூர், இப்போ சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, இப்படி இந்த மாதிரி அறுபடை வீடுகள் போகிறோம்ல, இத்தனை அந்த அறுபடை வீட்டினுடைய அத்தனை அதிசயம் சென்னையிலையும் இருக்குது.
ம்.
நிறைய கோயில்கள் இருக்குது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஃபேமஸான கோயில்கள் சொல்லவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்காங்க மக்கள். கூட்டம் எல்லா கோயிலும் அலைமோது,
எல்லாருமே கண்டுபிடிச்சு அவங்க YouTubeல போட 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 எல்லாருக்கும் தெரிய வருது.
எல்லாருக்குமே தெரியுது. நீங்கள் எந்த கோயில் முருகன் கோயிலை போய் வழிபட்டாலும் சரி, என்னன்னா ஒரு ஆள்கிட்ட போகிறாங்க அப்படின்னா அந்த தொடர்ந்து ஒரு 6 வாரம் ஒரு 9 வாரம் இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க, டெஃபினட்டாக அவங்க லைஃப்பில் சேஞ்ச் வரதை நிறைய பேர் எனக்கு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஃபோன் பண்ணி கூட சொல்லியிருக்காங்க.